Hi hello friends, welcome to our channel.
நாங்கள் தான் உங்கள் பவிக்கு.
Today என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலு.
ஆமாம்,
அது எங்கே போகிறோங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்குள்ளே போகலாம்.
நம்ம அந்த மலைக்கு தான் போக போகிறோம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு, லைஃப்ல எங்களால் மறக்கவே முடியாத விஷயம். இங்கே தான் சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸ் பார்க்கையில. எல்லா பக்கமும் பாறை மலை அந்த மாதிரியா இருக்கும். முக்கியமான பிளேஸ்க்கு வந்துட்டோம். இது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சென்னை.
திருச்சென்னை.
இங்கே என்ன அந்த முக்கியமான விஷயம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் இங்கே தான் நடந்துச்சு. ஸோ எங்களுக்கு எங்களோட லைஃப்பில் ரொம்ப ஸ்பெஷலான இடம்னா இந்த திருச்சென்னை கோவில் தான். ஸோ இங்கே தான் மேரேஜ் நடந்துச்சு.
சிவன் கோயில்.
நாங்கள் இப்போ கோவிலுக்குள்ளே போக போகிறோம்.
அதெல்லாம் எடு வீடியோ.
எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்களை மறக்க முடியாது நம்ம லைஃப்லேயே. அதே மாதிரி இந்த கோவில் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு கோவில். எங்கள் லைஃப்பில் என்ன நல்ல விஷயம் நடந்தாலும் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிடணும் அப்படின்னு நானும் விக்கி ரொம்பவே ஆசைப்படுவோம். அதனால எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்ததுனால இந்த கோவிலுக்கு வர்றான்னு சொல்லி இன்றைக்கி வந்திருக்கோம். என்ன நல்ல விஷயங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ நாங்கள் உள்ளே போகலான்னு சொல்லி போனோம். சரியான வெயில், மே மாதம் வெயிலில், அந்த வெயிலில் தான் வந்தோம். செப்பல் அங்கேயே கழட்டிட்டு வந்தோம் நானும் விக்கியும். இந்த கோவிலில் படி பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்கும். உங்களுக்கு இப்போ நான் என் கேமரா இப்படி காட்டுறதுனால தெரியல, ஆனால் மேலே ஏறையில் ரொம்ப செங்குத்தாக இருக்கும். சரின்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறிட்டோவே, சூடு வேறு, சரின்னு ஃபாஸ்ட்டாக ஏறியாச்சு. ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா பூ எல்லாம் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க இப்போ தான் போட்டிருப்பாங்க போல் கடை. இதுக்கு முன்னாடி நாங்கள் வரையிலலாம் இந்த மாதிரி இல்லை. இப்போ தான் கடை போட்டு உள்ளே விளக்கு எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு சரி வா சாமி கும்பிடலான்னு உள்ளே போயிட்டோம். இந்த இடம்லாம் மறக்கவே முடியாது. உள்ள கோவில் கட்டட வேலையெல்லாம் கொஞ்சம் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போய் விளக்கு வாங்கி சரி சாமி கும்பிட்டுட்டு விளக்கு பற்ற வச்சுட்டு வரலான்னு சொல்லி உள்ளே போய் விளக்கு பற்ற வச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு. மாதிரி இந்த கோவில் இருட்டாக தான் இருக்கும் உள்ளக்க. நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே ரெண்டு ரீல்ஸை போட்டுட்டு ரீல்ஸ்லாம் எடுத்தாச்சு. சரி வெளியில் போய் கோவில் பின்னாடி சூப்பராக இருக்கும், உங்களுக்கு வாங்க நான் வீடியோவில் காமிக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து இந்த சுற்றியுமே மலை தாங்க. இந்த ஊருக்கு யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போயிருந்திருக்கேன் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ விக்கினால நடக்க முடியல, சூடுனால ரொம்ப தரெல்லாம் சுட ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து பின்னாடி போயிட்டோம். தரை ரொம்ப சூடாக இருக்குது மழைக்கு அதுக்கும். அது பத்தாதுன்னு நெருஞ்சி முள்ளாக வேறு கடந்துச்சா, சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் நெருஞ்சி முள்ளெல்லாம் காலில் குத்தி 2-3 குத்திருச்சு, இருந்து எடுத்து போட்டு வந்துட்டோம். சரி இப்போ நம்ம பின்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கமாக போகலான்னு போகிறோம். சூப்பராக இருந்துச்சுங்க வியூ. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக சுற்றி மலை தான். அங்கங்கே தண்ணி, கொஞ்சமாக தண்ணி, அதில் நிறைய புல், அதெல்லாம் அழகாக இருந்துச்சு பார்க்கையிலே, நல்லா பசுமையாக இருந்துச்சு. நல்லா கோவிலில் ஒரு ரவுண்டு நல்லா சுற்றிட்டு கொஞ்சம் ரீல்ஸ்லாம் நிறைய எடுத்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்தோம். வியூ பாயிண்ட்லாம் அழகாக இருந்துச்சு பார்க்கையிலே. பின்னாடிலாம் நல்லா பார்த்துட்டோம். சரி இப்போ அங்கே குளம் ஒன்று இருக்குது, அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. சரி அந்த குளத்தை பார்க்கலான்னு சொல்லி நானும் விக்கியும் போயிட்டுருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சூப்பரான ஒன்று இருந்துச்சு. அது வந்து 90 கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கும் இது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னென்னு வாங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வீடியோவில். இதுதான் அது, பாருங்களே குள்ளநரி.
அத்தாடி என்ன குள்ள குள்ள வச்சிருக்காங்க. குள்ள நரி வா வா குள்ள நரி.
விக்கி வந்து எனக்காண்டி இந்த தாமரை பூ பிடிங்கிட்டு இருந்தேன். நல்ல சரியான மணமாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கையிலே.
வெள்ளத்தாமரை.
நிறைய இருக்குங்க தாமரை, ஆனால் என்ன கொஞ்சம் லாங்கில் இருக்குது, பறிக்க முடியாது. ஆனால் எனக்காண்டி விக்கி வந்து இந்த குச்சியை வச்சு பறிச்சிட்டேன். பறிச்சு ஒன்று பிடிங்கியாச்சு.
ஆ குடிங்க. 7 வருஷமாக லவ் பண்ணாங்க. ஆனால் அந்த கோயிலில் தான் கல்யாணம் ஆனது இருக்கு.
இந்த கோவிலுக்கு நான் வந்து சின்ன பிள்ளையில ஒரு டைம் வந்திருக்கேன்.
நான் வந்ததில்லை. நான் கல்யாணம் பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். கல்யாணம் பண்ண இந்த கோயிலை பார்த்தேன். இப்போ எனக்கு தெரியாது. இந்த பழைய சின்ன பிள்ளை வந்திருக்கான் கோயிலுக்கு. இந்த வாட்டை அவள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரும்போது வந்திருக்கேன்னு சொன்னான்.
இங்கே ஒரு டைம் வந்திருக்கேன், கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
அது இன்றைக்கி தான் சொன்னான் என்கிட்ட. என்ன வந்திருக்கேன்னு இன்றைக்கி தான் சொல்கிறான் என்கிட்ட. கல்யாணம் ஆகாம சொல்லலை, என்ன சொல்கிறான்.
ஆமாம் ஆமாம், அப்போ தான் ஒரு டைம் வந்திருக்கேன். அப்புறம் இங்கே தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்திருக்கும் போல்.
ஆமாம், அன்றைக்கெலாம் நல்லா இப்போ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
இந்த கோவில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் மலையாக இருக்கும். கோவில் வந்து நல்லா உயரத்தில் இருக்கும்.
ஆமாம், ஃபுல்லாக மழை பாருங்கள்.
காமியை வைக்க அப்படியே ரொம்ப லாங்கில் இருக்கும்.
அந்த கோயில் ஃபுல்லாக அந்த உச்சியில் இருக்கும்.
இங்கேருந்து நடந்து போகையிலே நமக்கு மூச்சு வாங்கிரும்.
ஆமாம்,
வெயில் வேறையா, இது செப்பல் போடாமல் தான் நடக்கணும்.
சூடு சரியான சூடாக இருக்குது வேறு. இந்த ஃபுல்லாக மழை தாங்க.
ரொம்ப சூடாக இருக்கும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி மழை தான், ஃபுல்லாக மழை தான்.
ஃபுல்லாமே மலை தான், நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா ஃபுல்லாக மழை தான்.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அழகாக இருக்கும் பார்க்கையிலே.
வீட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு ம்
இது வந்து லாகு தான். நாங்கள் அவ்வளோதான், நீ வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணியாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் Okay, bye.
Okay.